Welcome to SDV life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்பவும் முக்கியமான ஒன்று பணம். பணம் தான் பேஸ்மெண்ட்டு. பணம் இல்லைன்னா இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் எதுவுமே பண்ண முடியாது. அதே போல் அதுக்கு ஈக்குவலாக நல்ல கேரக்டரும் வேணும். பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது நேர்மையான முறையில் சம்பாதிச்சா எந்த வகையிலையுமே நமக்கு லாபம்தான். அப்படி நம்ம பணம் எப்படி சம்பாதிக்கணும், எதுக்காக சம்பாதிக்கணும், நம்ம ஏன் சம்பாதிக்கணும், இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துலேயுமே நான் பதிலை கொடுத்துருக்கேன். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கம்பேர் பண்ணி பார்ப்போம். அதுக்காக தான் இந்த ஸ்டோரி உங்களுக்காக. அதாவது பணக்கார தந்தை ஒருத்தர் இருக்காரு, ஏழை தந்தை ஒருத்தர் இருக்காரு. அவங்கவுங்க பசங்களுக்கு என்னென்ன சொல்லித்தராங்கன்னு தான் கதை. அது மட்டும் இல்லாமல் பணக்கார தந்தை எதனால் பணக்கார தந்தையாகவே இருக்காரும், ஏழை தந்தை எதுக்காக ஏழை தந்தையாகவே இருக்காரு, இந்த கதையை இந்த வீடியோவோட பணக்கார தந்தை ஏழை தந்தை செக்மெண்ட்ல பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை எழுதினவர் robert kiyosaki. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழந்தைய வளர்க்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய ஆசான நம்ம யாரை சொல்லுவோம்? பெற்றோரை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு இந்த புத்தகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சொல்லித்தரது ரொம்பவும் நல்லது. இந்த புத்தகத்தில் மொத்தம் 6 செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. நம்ம பேசிக்கான இன்ட்ரடக்ஷனை பார்த்துருவோம். முதல் பாடம் என்னன்னா, பணக்காரர்கள் பணத்துக்காக என்றைக்குமே வேலை செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது பாடம் என்னன்னா, எக்கனாமிக் வைஸ் நம்ம எதுக்காக குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். மூணாவது பாடம், உங்களோட அசட்ஸை என்றைக்குமே அதிகரிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். நாலாவது பாடம் என்னன்னா, டேக்ஸோட ஹிஸ்ட்ரியும் கமர்ஷியல் கம்பெனியோட பவர் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் லெசன் என்னன்னா, பணக்காரவங்க என்றைக்குமே பணத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சிக்ஸ்த் லெசன் என்னன்னா, என்றைக்குமே கற்றுக்கிறதுக்காக மட்டுமே வேலை செய்யுங்க, பணத்துக்காக என்றைக்குமே வேலை செய்யாதீங்க. அடுத்த லெசனாக என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், எப்படி அதை சால்வ் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இது வரைக்கும் சொன்னதை ஃபாலோ பண்ணாலே ஓரளவு எல்லாமே தெரிஞ்சிரும். தெரிஞ்சதை விதை தாண்டி தக்க வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகமாக வேணுமா, அதுக்கான சில டிப்ஸையுமே பார்க்க போகிறோம். அடுத்ததாக கன்க்ளூஷன் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இண்டெக்ஸ் இதோட முடிஞ்சிருச்சு. இன்ட்ரடக்ஷனில் ஆத்தர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாம். Rich dad poor dad. இந்த கதையில் ஒரு இன்ட்ரடக்ஷனாக சாதாரணமாக சொல்லணும்னா, எனக்கு 2 அப்பா கிடைச்சது ரொம்பவும் சந்தோஷம் தான் சொல்லுவேன். அது எதனாலனா, ஒருத்தர் ஏழை தந்தை, ஒருத்தர் பணக்கார தந்தையாக இருக்காரு. அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குங்கிறதையும் அதில் எப்படி நான் செலக்ட் பண்ணுங்கிறதையும் கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
எனக்கு 2 ஃபாதர்ஸ் இருந்தாங்க. ஒரு ஃபாதர் நல்ல ரிச்சான ஃபாதர், இன்னொரு ஃபாதர் நல்ல புவரான ஃபாதர். ஒரு அப்பா நல்ல படித்தவராகவும் அறிவுத்திறன் அதிகமாக இருக்கிறவராகவும் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் கையில் டாக்டரேட் பட்டமும் இருந்துச்சு. இன்னும் அவரை பெஸ்ட்டாக சொல்லணும்னா தன்னோட 4 வருஷம் படிக்க வேண்டிய பேச்சுலர் டிகிரியை 2 வருஷத்துலேயே முடிச்சவர்னு சொல்லலாம். தன்னோட படிப்பை முடிச்ச அவர் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, சிக்காகோ யூனிவர்சிட்டி, அது மட்டும் இல்லாமல் நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ஃபுல்லாக தன்னோட கல்வி உதவித்தொகையோட தன்னோட மாஸ்டர் டிகிரியையுமே கம்ப்ளீட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட அடுத்த படிப்பையுமே கண்டினியூ பண்ணார். என்னோட இன்னொரு அப்பாவை பற்றி சொல்லணும்னா அவர் 8th ஸ்டாண்டர்டை கூட கம்ப்ளீட் பண்ணலை. என்னோட 2 அப்பாவுமே தன்னோட வாழ்நாள் முழுவதுமாக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி வேலை பார்த்த போதும் சரி, அதில் ஒருத்தர் மட்டும் தன்னோட எக்கனாமிக் லைஃப்காக போராடிக்கிட்டு இருந்தார். இன்னொரு அப்பா அந்த ஹவாய் ஸ்டேட்டோட மிகப்பெரிய பணக்காரரில் ஒருத்தராக மாறிட்டாரு. ஒரு அப்பா தான் இறந்த போது தன்னோட குடும்பத்துக்கும் சரி, நல்ல காரியத்திற்கும் சரி, நிறைய சர்ச்சஸ்க்கு, நிறைய ஆசிரமங்களுக்கு பல கோடிக்கணக்கான டாலர்களை பணத்தை விட்டுட்டு போனாருன்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு அப்பா நிறைய கடனை தான் விட்டுட்டு போனாரு. எங்க 2 அப்பாவுமே நல்ல ஹெல்த்தியாகவும் சரி, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் நிறைய வெல்த்துமே வச்சுருந்தாங்க. 2 பேருமே எனக்கு அடிக்கடி சஜஷன்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க 2 பேருமே கொடுத்த யோசனைங்கிறது ஒரே மாதிரியா இல்லை. 2 பேருமே கல்விங்கிற விஷயத்துல ரொம்ப ஆழமாகவே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க எனக்கு கொடுத்த சஜஷன்ஸோட படிப்புங்கிறது வேற வேற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஒரே ஒரு அப்பா இருந்திருந்தாருன்னா அவர் சொன்ன யோசனையை ஏற்றிருப்பேன். அப்படி இல்லைன்னா அவர் சொன்ன யோசனையை நான் ரிஜெக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு இருக்கிறது தான் பணக்கார தந்தை, ஏழை தந்தைன்னு 2 அப்பா இருக்காங்களே, அதனால அவங்களோட கண்ணோட்டம்ங்கிறது வேற மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய விருப்ப தேர்வான 2 ஆப்ஷனை எனக்கு கொடுத்தது. ஒன்று பணக்கார அப்பாவோட கண்ணோட்டம், இன்னொன்று ஏழை அப்பாவோட கண்ணோட்டம். அவங்க சொன்னதை ஏற்றுக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா அவங்க சொன்னதை ரிஜெக்ட் பண்ணணும்னா அவங்க 2 பேரும் சொன்னதை பற்றியுமே தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தேன். அதை ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட விருப்பப்படி அதை செலக்ட் பண்ணேன். எனக்கு அப்போது பிரச்சனை என்னன்னா, என்னோட பணக்கார அப்பா அப்போது பணக்காரராக இல்லை, அது போல் என்னோட ஏழை அப்பாவும் ஏழையாக இல்லை. 2 பேருமே அப்பா தான் தன்னோட தொழில் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த டைமில் என்னோட பணக்கார அப்பாவும் சரி, ஏழை அப்பாவும் சரி, அவங்களோட குடும்பத்தை பற்றி ரொம்பவே போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னோட பணக்கார அப்பா, என்னோட ஏழை அப்பா 2 பேருமே பணத்தை பற்றின நாலேஜை கொஞ்சம் கண்ணோட்டம் வேறு வேறு மாதிரி தான் இருந்துச்சு.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு அப்பா சொல்லுவார், பணத்து மேலே நீ காதல் வச்சிருந்தீன்னா அதுதான் எல்லா தீமைக்குமே ஒரு மூல காரணம்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு அப்பா சொல்கிறாரு, பணம் இல்லாமல் இருக்கிறது தான் தீயவை கிரியேட் ஆகிறதுக்கு மிகப்பெரிய மூல காரணம்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே மிக வலிமையான தந்தை. ஆனால் அவங்க சொன்ன சஜஷனை என்னால் கேட்க முடிஞ்சுது. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நான் அந்த டைமில் சின்ன பையனாக இருந்ததுனால அவங்க சொன்ன சஜஷனில் என்ன சரியாக செலக்ட் பண்ணுறதுங்கிறதுல எனக்கு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுது. அப்போதைக்கு நான் என்ன நினச்சேன்னா, என்னோட ரெண்டு அப்பாவுக்குமே ஒரு நல்ல மகனாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறதுல நல்லா கவனமாக காது கொடுத்து கேட்குறவனாகவும் இருக்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டேன். ஆனால் என்னோட ரெண்டு அப்பாவுமே ஒரே மாதிரியான விஷயத்தை என்கிட்ட சொல்லவே கிடையாது. அவங்களுடைய கண்ணோட்டம்ங்கிறது வேற வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு துருவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் என்னோட ஆர்வத்தை மிகப்பெரிய அளவில் தூண்டுனுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயத்த நான் ஆழமாக யோசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு தனியாக டைம் கிடைக்கும் பொழுது பெரும்பாலும் என்னைய நானே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்களோ அதை யோசித்து நினச்சி பார்க்கவும் செலவிட்டேன். என்னோட அப்பா ஏன் இந்த மாதிரி சொல்கிறாரு, அந்த மாதிரியும் என்னை கேள்வி கேட்டுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்பா ஏன் இந்த விஷயத்த இந்த மாதிரி மாற்றி சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்லி மறுபடி மறுபடி என்னையவே நான் கேள்வி கேட்கவே ஆரம்பித்தேன். ஆமாம், அவர் சொல்கிறது சரிதான், அந்த மாதிரி சொல்கிறதுல அந்த ஒரு விஷயம் ஈஸியாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கிழவனுக்கு ஒன்றுமே தெரியல, எதுக்கு நமக்கு அட்வைஸ் பண்ணுறாருங்கிற எண்ணத்தில் நான் ரிஜெக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் மாறாக சொல்லணும்னா என் மேலே அன்போடு தான் என்னோட ரெண்டு அப்பா இருக்காங்க. அதனால் அப்படிப்பட்ட அப்பாவை பெற்றிருக்கிற நான் அவங்க சொல்கிறதுல சிந்திக்கிறதுக்கும் சரி, கடைசியில் என்னுடைய சிந்தனை முறையை செலக்ட் பண்ணுறதுலையுமே எனக்கு ஒரு சான்ஸாக இருந்துச்சு. வெறுமனே சொல்லணும்னா ஒருத்தர் கண்ணோட்டத்தை ஏற்றுக்கிறதுக்கும் சரி, அப்படி இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக யோசிக்கிறதுக்கும் காலப்போக்கில் எனக்கு அந்த விஷயம் எவ்வளவு வேல்யூவாக இருக்குங்கிறத நல்லா விளங்க வச்சுச்சு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, பணக்காரவங்க என்றைக்குமே பணக்காரர் ஆகிறதுக்கும் சரி, ஏழைகள் என்றைக்குமே ஏழைகளாக இருக்கிறதுக்கும் சரி, நடுத்தர வர்க்கத்தினர் எப்போதுமே கடனில் தத்தளிக்கிறாங்க. இந்த காரணத்தில் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, பணத்தை பற்றி வீட்டில் மட்டும்தான் சொல்லித்தராங்க, ஆனால் ஸ்கூலில் இப்போ வரைக்கும் சொல்லித்தரது கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. பெரும்பாலும் பணத்தை பற்றி நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது பணத்தை பற்றி ஏழை பெற்றோர்களுக்கு என்ன குழந்தைகள் கிட்ட சொல்லி தருவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன சொல்லுவாங்க? வெறுமனே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒழுங்காக பள்ளிக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்க நல்லா படித்து நல்ல ஒரு கிராஜுவேட்டாகவும் ஆகியிருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட என்ன ஒரு மனப்பான்மை இருக்குன்னா, ஒரு ஏழை பொருளாதார மனப்போக்கு உள்ள பெற்றோர்கிட்ட என்ன நாலேஜ் இருக்குமோ அது மட்டும்தான் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட, அதாவது அந்த குழந்தைகள் கிட்டயுமே இருக்கும்.
பணத்தை பற்றி ஸ்கூலில் சொல்லித்தரது கிடையாது. இந்த ஒரு விஷயங்கிறது வருத்தமாக தான் இருக்குது. ஸ்கூலில் பெரும்பாலும் அந்த படிப்பை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை எப்படி வேலைக்கு போகலாம், எப்படி வேலைக்கு போக வைக்கலாம், அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்களோட திறமைகளை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ஆனால் எக்கனாமிக் வைஸ், அதாவது ஃபினான்ஸ் வைஸ் அவங்களுக்கு திறமைங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்த ஸ்கூலில் சொல்லித்தரது கிடையாது. காலேஜில் ரொம்பவும் பெஸ்ட்டாக படித்த, பெஸ்ட்டாக மார்க் எடுத்த சாமர்த்தியமான பேங்க் ஸ்டாஃப்ஸும் சரி, டாக்டர்ஸும் சரி, ஆடிட்டர்ஸும் சரி, அக்கௌண்டன்ஸும் சரி, தன்னோட வாழ்க்கையில் ஃபினான்ஸ் வைஸ் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இன்னும் முக்கியமாக சொல்ல போனோம்னா பணத்தை பற்றின சின்ன ட்ரைனிங் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா எந்த ஒரு பயிற்சியுமே இல்லாமலும் இருக்காங்க. ஆனால் அதிகமாக படித்த அரசியல்வாதிகளும் சரி, அரசாங்க அதிகாரிகளும் சரி, நாட்டோட பொருளாதார தீர்மானங்களை மேற்கொள்வது தான் நம்ம நாடு மிகப்பெரிய கடனுக்கு ஆளாகி இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பல கோடிக்கணக்கான மக்களுக்கு ஃபினான்ஸ் வைஸும் சரி, மெடிக்கல் வைஸும் சரி அதிக அளவு நீடு ஏற்படும் பொழுது இன்னைக்கு நினச்சி நான் அடிக்கடி வியந்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க எப்போதுமே ஒரு பொருளாதார உதவிக்காக தங்களோட குடும்பங்களை, அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டை எப்போதுமே சார்ந்து தான் இருப்பாங்க. கவர்மெண்ட்டில் மெடிக்கல் ப்ரொடெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் சோஷியல் ப்ரொடெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பணம் எல்லாமே தீர்ந்து போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? குழந்தைகளுக்கு பணத்தை பற்றி கற்றுக் கொடுக்குற தொழில் ஏற்கனவே ஏழையாக இருக்கிற, அப்படி இல்லைன்னா ஏழையாக ஆக போகிற பெற்றோர்கிட்ட தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை விட்டு வச்சோன்னா எப்படி நம்ம நாடு பிழைக்கும்னு நம்புகிறோம்? இந்த மாதிரி நாலேஜ் உள்ள, அதாவது செல்வாக்கு நிறையா இருக்கிற ரெண்டு அப்பா எனக்கு இருந்த காரணத்தினால நான் ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்துமே அந்த நாலேஜை கற்றுக்கிட்டேன். ரெண்டு அப்பா சொன்ன அட்வைஸ் பற்றி நான் ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டியிருந்துச்சு. நான் இந்த மாதிரி விஷயத்த செஞ்சது ஒருத்தர் அவரோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நோக்கத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அதில் ஏற்படுற தீவிரமான தாக்கத்தை பற்றியுமே அதில் உள்ள வேல்யூஸ் எனக்கு அதிக அளவில் கொடுத்துச்சு. எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா என்னோட ஒரு அப்பா எனக்கு அது கட்டுப்படியாகாதுன்னு சொல்கிற பழக்கத்தை எப்போதுமே வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னொரு அப்பா என்ன சொன்னாருன்னா, என்னால் முடியாது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற வார்த்தையை நீ யூஸ் பண்ணவே கூடாதுன்னு எனக்கு ஆர்டரும் போட்டார். அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்லணும்னா, இந்த விஷயம் எனக்கு கண்ட்ரோல் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்கறதுக்காக அவர் விரும்பினார். ஃபர்ஸ்டாக ஒரு சென்டென்ஸு, செகண்டாக ஒரு கொஷின். ஒரு விஷயம் உங்களோட பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்காக செய்யுது, மற்றொரு விஷயம் நீங்கள் யோசிக்கிறதுக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கட்டாயப்படுத்துதுன்னு சொல்லலாம். எனக்கு அந்த விஷயம் கட்டுப்படியாகாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லும்போது அவரோட மூளை வேலை செய்யறத நிறுத்திடுது. இந்த விஷயத்த சீக்கிரமா பணக்காரராக போற என்னோட அப்பா சொன்னாரு. நீங்க ஆசைப்படுற எல்லா விஷயத்தையுமே வாங்கணும்னு அவர் சொல்லலை. உலகத்திலேயே ரொம்பவும் பவர்ஃபுல்லான கம்ப்யூட்டர்னு எதை சொல்கிறோன்னா நம்மளோட மனசு தான். அதை ட்ரெயின் பண்ணுறதுல தான் அவர் தீவிரமாக இருந்தார்.
அவர் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் என்னோட மூளையை ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நாளுக்கு நாள் என்னோட மைண்டும் என்னோட பிரெயினும் என்னோட மனசும் சரி எல்லாமே ஸ்ட்ரென்த்தனாக ஆகிக்கிட்டே இருக்குது. பிரெயினுங்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த்தாக ஆகுதோ அந்த அளவுக்கு உன்னால் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க முடியுங்கிறதையும் அவர் அடிக்கடி சொல்லுவார். எனக்கு அந்த விஷயத்த பண்ண முடியாது, கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்கிறவரோட மனசை மன சோம்பேறித்தனத்தோட அறிகுறினும் அவர் அடிக்கடி சொல்லி நம்பிக்கிட்டும் இருந்தார். என்னோட ரெண்டு அப்பாவுமே கடினமான உழைப்பாளிகள் தான். ஆனால் பொருளாதாரம்னு வரும்போது என்னோட ஒரு அப்பா தன்னோட மூளையை எப்போதுமே தூங்க வைக்கிற பழக்கத்தை வச்சிருந்தாரு. ஆனால் என்னோட இன்னொரு அப்பா தன்னோட மூளையை ட்ரைனிங் கொடுக்கறதுல அது ஒரு பழக்கமாக வச்சு அதுக்கு ட்ரைனிங் மேலே மேலே கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதில் கவனத்தை மிகவும் அதிகமாக செலுத்தினாரு. இதனுடைய கன்க்ளூஷனாக சொல்லணும்னா, காலப்போக்கில் ஒரு அப்பா பொருளாதார ரீதியாக ஸ்ட்ரென்த் ஆயிட்டாரு. ஆனால் இன்னொருத்தர் பலவீனம் அடைஞ்சிட்டாரு. தினமும் நல்லா ஹெல்த் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ணி ஜிம்முக்கு போய் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்க வரைக்கும், வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு சோம்பேறித்தனமாக டிவி பார்த்துட்டு இருக்க வரைக்கும் உள்ள வித்தியாசம்தான் இது. ப்ராப்பரான உடற்பயிற்சிங்கிறது உங்களோட ஆரோக்கியத்திற்கு வாய்ப்புகளை அதிகரிக்குது. அதே போல் முறையான உளப்பயிற்சிங்கிறது நீங்கள் செல்வம் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்குது. அந்த டைமில் என்னோட ரெண்டு அப்பாவுமே எதிரெதிரான நோக்கங்களை தான் வச்சுருந்தாங்க. அந்த விஷயம் அவங்க ரெண்டு பேரும் சிந்திச்ச விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தினுச்சு. பண வசதி இல்லைன்னா உதவுறதுக்காக பணக்காரவங்க அதிக வரிகளை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு ஒரு அப்பா நினைச்சாரு. ஆனா இன்னொரு அப்பா உற்பத்தி செய்யறவங்களை வரிகள் தண்டிக்குதுன்னு சொல்றாரு. அது போல உற்பத்தி செய்யாதவர்களுக்கு, அதாவது உழைப்புல ஆர்வம் கம்மியா உள்ளவங்களுக்கு அதிக வெகுமதி கொடுக்குது இந்த கவர்மெண்ட்னு சொல்றாரு. ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா கடினமாக படின்னு ஒரு அப்பா சொல்கிறாரு. இன்னொரு அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நல்ல கம்பெனியை விலைக்கு வாங்கணும்னா நீ நல்லா படின்னு இன்னொரு அப்பா சொல்கிறாரு. எனக்கு குழந்தைங்க இருக்கிறது தான் நான் பணக்காரனா இல்லாததுக்கு ஒரு காரணம்னு ஒரு அப்பா சொல்கிறாரு. இன்னொரு அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் பணக்காரனா ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னோட குழந்தைகள்னு சொல்கிறாரு. சாப்பாட்டு நேரத்தில் பணத்தை பற்றி பேசுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டார் ஒரு அப்பா. ஆனால் இன்னொரு அப்பா சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தில் பணத்தை பற்றியும் பிஸ்னஸை பற்றியும் பேசுகிறத ஊக்குவிச்சாரு. ஒருத்தர் பணம்னு வரும்போது பாதுகாப்பாக இரு, தேவையில்லாமல் சவாலான காரியங்களில் இறங்காதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் எப்போதுமே சவாலான முயற்சிகளில் இறங்குறதுல தவறாதுன்னு சொல்கிறாரு. ஒரு அப்பா நம்மளோட வீடு தான் மிகப்பெரிய முதலீடு, மிகப்பெரிய சொத்துன்னு நம்பினாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, உன் வீடு தான் உனக்கு சுமை, உன்னோட வீடு தான் உனக்கு மிகப்பெரிய முதலீடா இருந்துச்சுன்னா தாராளமா அந்த பிரச்சனையை சரி பண்ணு. அது மட்டும் இல்லாம நீ இந்த வீட்டால பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கன்னு ஒரு அர்த்தம்னு சொல்றாரு. ரெண்டு அப்பாவுமே அவங்க எந்தெந்த ஃபீஸை செலுத்துறாங்களோ அதை கரெக்டான டைம்ல கொடுத்துட்றாங்க. அதாவது கரண்ட் பில், கேபிள் கனெக்ஷன், நிறைய டாக்ஸஸ் எல்லாத்துலேயும்.
ஆனால் அதை எப்படி செலுத்துனாங்கன்னா, முதல்ல ஒருத்தர் ஃபஸ்ட்டு டேட்லேயே கொடுத்துட்றாரு, ஆனால் இன்னொருத்தர் கடைசி தேதியில தான் கொடுக்குறாரு. தன்னையும் சரி தனக்கு இருக்க தேவையையும் பார்த்துக்கிறதுக்காக தன்னோட நிறுவனம், அப்படி இல்லைன்னா தனக்கு இருக்கிற கவர்மெண்ட்டை ஒருத்தர் நம்பிக்கிட்டு இருந்தார். இன்னொரு விஷயமா சொல்லணும்னா salary increment, retirement plan, medical facility, medical leave, அப்புறம் மற்ற ஹாலிடேஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வசதிகளை பற்றி அவர் நினச்சிக்கிட்டு எப்போதுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவரோட மாமா ஒருத்தர் மிலிட்ரியில் இருந்திருக்காரு. மிலிட்ரியில் இருந்ததை தொடர்ந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. ஸோ அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பென்ஷனும் கிடச்சிருக்கு. அந்த அமௌண்ட்டை பார்த்து இவர் பிரமிச்சாருன்னு தான் சொல்லணும். அந்த காரணத்தினாலேயே ரிட்டையர்மெண்ட்டான பென்ஷனும் சரி, மருத்துவ உதவித்தொகைகளும் சரி, இன்னும் பல ஃபெசிலிட்டிஸை பார்த்து அவர் யோசனை பண்ணிக்கிட்டே மற்ற விஷயங்களையுமே ஆசைப்பட ஆரம்பிச்சாரு. யூனிவர்சிட்டி வைஸ் கிடைக்கக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டிஸையுமே அவர் கிடைக்கணும்னு சொல்லி விரும்ப ஆரம்பிச்சாரு. சில டைம்ல வேலையை விட வாழ்நாள் ஃபுல்லாவே வேலை பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாம வேலை மூலம் கிடைக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பலன்கள் அவருக்கு மிக முக்கியமானவையா இருந்திருக்கு. என்னோட ஏழை அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, நான் அரசாங்கத்தோட பணத்தை வாங்குறதுல தகுதியானவன்னு, ஏன்னா நான் அரசாங்கத்துக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இன்னொரு அப்பா ஃபினான்ஸ் வைஸ் பார்க்கும் பொழுது தன்னோட உழைப்பு மேல மிகப்பெரிய அளவுல நம்பிக்கை வச்சிருந்தாரு. பென்ஷன் வாங்குறதுக்கு நான் தகுதியானவன்னு சொன்னவங்க மத்தியில இந்த விஷயத்துக்கு எதிராக பேசினாரு. இந்த விஷயம் பலவீனமான பொருளாதார தேவைகளை கொண்ட மக்களை கிரியேட் பண்றதாக அவர் குற்றமும் சாட்டினாரு. அதுக்கு பதிலாக பொருளாதார ரீதியாக திறமையாக இருக்கிறத அவர் வலியுறுத்தியும் காட்டினாரு. ஒரு அப்பா ஒரு சில டாலர்களை சேமிக்கிறதுலயே மிகப்பெரிய அளவுல திணற ஆரம்பிச்சாரு. இன்னொருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டை மிகப்பெரிய அளவுல மாத்தினாரு, கேபிட்டலையுமே பெருசா மாத்தினாரு. ஒரு நல்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நம்மளை பற்றி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் எந்த மாதிரி எழுதணுங்கிறத ஒரு அப்பா எனக்கு கற்றுக் கொடுக்கறதுல மிகப்பெரிய அளவில் ஆர்வமாக இருந்தார். ஆனால் இன்னொரு அப்பா என்ன சொன்னாருன்னா, பல வேலைகளை உருவாக்குவதற்கு தேவையான ஒரு வலிமையான வியாபாரம், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார திட்டங்களை எந்த மாதிரிலாம் எழுதலாங்கிறத இன்னொரு அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ரெண்டு வித்தியாசமான அப்பாவுக்கு கீழே நான் வளர்ந்தது வெவ்வேறு எண்ணங்களை ஒருவரது வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை கண்காணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா கொடுத்துச்சு. மக்கள் பெரும்பாலும் உண்மையிலேயே சொல்லணும்னா தங்களோட எண்ணங்கள் மூலமா தங்களோட வாழ்க்கையை வடிவமைக்கிறாங்க. அந்த விஷயத்தை நான் கண்கூட கவனிச்சேன். அதுக்கு எக்ஸாம்பிளாக நான் சொல்லணும்னா, என்னோட ஏழை அப்பா எப்போதுமே நீ ஒருபோதும் பணக்காரனா ஆக போகிறது கிடையாது, இந்த மாதிரி விஷயத்த அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் எதை நினச்சி இப்படி சொல்கிறாருன்னு தெரில, அவர் சொன்னது அப்படியே நிஜமாயிருச்சு. இன்னொரு பக்கம் என்னோட அப்பா பணக்கார அப்பா என்ன சொன்னாருன்னா, எப்போதும் தன்னை ஒரு பணக்காரனாகவே குறிப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
நான் ஒரு பணக்கார வீட்டு பையன், பணக்காரவங்க இந்த மாதிரி விஷயத்தை எப்போதுமே செய்கிறது கிடையாது. இது போல் பல விஷயத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் லாஸ் ஆகி இருந்துச்சு. அந்த டைமில் கூட நான் ஒரு பணக்காரன், தன்னை ஒரு பணக்காரனாக தான் சொல்லிக்கிட்டு வந்தார். ஏழையாக இருக்கிறதுக்கும் நொடிஞ்சு போய் இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நொடிந்து போய் இருக்கிறது தற்காலிகமானது, ஆனால் ஏழையாக இருக்கிறது நிரந்தரமானதுன்னு அவர் சொல்லுவார். என்னோட ஏழை அப்பா எனக்கு பணத்து மேலே ஆர்வம் கிடையாது, பணத்தில் எனக்கு அக்கறை கிடையாதுன்னு சொல்லுவார். ஆனால் பணக்கார அப்பா பணம் தான் பவர்னு சொல்லுவார். நம்மளோட எண்ணங்களில் இருக்க சக்தியை நம்மளால் என்றைக்கும் ஒருபோதுமே அளவிட முடியாது. அதுபோல் நம்ம வியந்து போய் பாராட்டவுமே முடியாது. ஆனால் என்னோட கேரக்டர் பற்றின விழிப்புணர்வு பற்றியும், நான் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறத பற்றியும், அதனுடைய முக்கியத்துவம் என்பதும் நான் சிறுவனாக இருக்கும்போதே எனக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. என்னோட ஏழை அப்பா எப்போதுமே ஏழை அப்பாவாக தான் இருந்தார். அதை நான் நல்லாவே கவனித்தேன். அவரோட சேலரி அவருக்கு காரணம் கிடையாது. ஏன்னா அவர் ஓரளவு நல்ல சம்பளம் தான் சம்பாதிச்சாரு. அவர் புவராக இருந்ததுக்கு காரணம் என்னன்னா அவரோட எண்ணங்களும் சரி அவருடைய நடவடிக்கைகளும் தான். ரெண்டு அப்பாவை கொண்ட மகன் நான். இவங்க ரெண்டு பேர்த்தோட கேரக்டரில் நம்ம யாரோட எண்ணங்களை அப்சர்வ் பண்ணிக்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அவசியத்தையுமே நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னோட பணக்கார அப்பா சொல்கிறத கேட்கணுமா, இல்லை ஏழை அப்பா சொல்கிறத கேட்கணுமா? என்னோட ரெண்டு அப்பாவுமே கல்வி மேலேயும் சரி கற்றல் மேலேயும் சரி அளப்பரிய மதிப்பு வச்சுருந்தாங்க. ஆனால் அதை எப்படி கற்றுக்கிறது, எதை கற்றுக்கிறதுங்கிறதுல ரெண்டு பேருமே முரண்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்னோட ஏழை அப்பா நான் கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு எப்படியாவது அந்த கிராஜுவேட்டை வாங்கிடணும், ஒரு நல்ல சம்பளத்துக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கணும், இந்த விஷயத்தில் ஒரு அப்பா விரும்பினாரு. நான் ஒரு லாயராகவோ அப்படி இல்லைன்னா ஒரு அக்கௌண்டண்ட்டாகவோ ஆகிறதுக்கு தேவையான படிப்பை நான் படிக்கணும். அதை தொடர்ந்து அவற்றை நிர்வாகம் படுத்துகிற மாதிரி மாஸ்டர் டிகிரி படிக்கணும். இந்த விஷயத்தை தான் அவர் விரும்பினாரு. ஆனால் இன்னொரு அப்பாவோ என்ன சொல்கிறாருன்னா, பணக்காரனாக ஆகிறதுக்கும் சரி, பணம் எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, ஒரு பணத்தை எனக்காக எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இந்த விஷயத்தை கற்றுக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்குவிச்சாருன்னு தான் சொல்லணும். நான் பணத்துக்காக வேலை செய்யலை, பணம் தான் எனக்காக வேலை செய்யுதுங்கிற வார்த்தையை அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார். எனக்கு 9 வயசு இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு இனிமே பணக்கார அப்பா என்ன சொல்கிறாரோ அவரை தான் நம்ம பார்க்கணும், அவர் சொல்கிறதான் நம்ம கேட்கணுங்கிறதுல நான் தீர்மானிக்க ஆரம்பித்தேன். அவர்கிட்டயே கற்றுக்கிறதுக்கும் ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஏழை அப்பா நிறைய காலேஜஸில் படிச்சிருக்காரு, நிறைய டிகிரிஸுமே வாங்கியிருக்காரு. ஆனால் பணத்தை குறித்த விஷயத்தில் அவர் சொல்கிறத கேட்கக்கூடாதுங்கிற முடிவையுமே நான் எடுத்தேன்.
எங்கள் அப்பா நிறைய படிச்சிருக்காரு, அதையும் தாண்டி நிறைய அறிவுரைகளை எனக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் என்னவோ தெரியல, அவர் சொல்கிறது தான் சரியாக இருக்குது, இவர் சொல்கிறது கொஞ்சம் தவறாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. என்னோட ஏழை தந்தை சொன்னதை கேட்க போகிறது இல்லைன்னு நினச்சா கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஆனால் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா நான் எடுத்த முடிவு தான் சரியாக இருந்ததா எனக்கு தோணுது. நம்ம யார் சொல்கிறத கேட்கலாம் இந்த மாதிரி நினைக்கும் பொழுது தான் என்னோட பணத்தை பற்றின ஒரு படிப்புங்கிறது ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு 39 வயசு வரைக்குமே என்னோட பணக்கார அப்பா 30 வருடங்களாக இந்த பணத்தை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். என்னோட பணக்கார அப்பா என்கிட்ட என்ன சொல்லி கொடுக்கணும்னு நினச்சாரோ அந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சதுக்கப்புறம் அவர் கற்றுக் கொடுக்கறதையுமே நிறுத்திட்டாரு. மணின்றது ஒன் டைப் ஆஃப் பவர். ஆனால் பொருளாதார கல்விங்கிறது அதை விட மிகச்சிறந்த சக்தின்னு தான் சொல்லுவேன். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் பணத்தை எப்படி வேலை செய்ய வைக்கிறது, எப்படி அது வேலை செய்யுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அது மேலே நீங்கள் அதிகாரத்தை செலுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் பணத்தை தெளிவாகவே உருவாக்க முடியும். நேர்மறையான சிந்தனை மட்டும்தான் பணத்துக்கு போதுமான்னு கேட்டால் கிடையாது. ஸ்கூலுக்கு போகிற பெரும்பாலான மக்கள் அங்கே உள்ள படிப்பை மனப்பாடம் தான் பண்ணுறாங்க. பெரும்பாலும் கல்விகளை புரிஞ்சுக்கிட்டே படித்தாலுமே அவங்களுக்கு தேவையான பொருளாதார கல்விங்கிறது கொஞ்சம் கூட கிடைக்கிறதில்ல. இதனாலேயே இவங்க வாழ்நாள் முழுவதுமே பணத்துக்காக மட்டுமே வேலை செய்கிற மாதிரி மாறிடுது. எனக்கு எங்கள் அப்பா பணத்தை பற்றி சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வயசு 9. அப்போது நான் சின்ன பையனாக இருந்ததுனால அவர் சொல்லி கொடுத்தது எனக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் என் வயசுக்கு ஏற்ற மாதிரி அவர் மிக எளிமையாகவும் சொன்னார். அதை தொடர்ந்து பணத்தை பற்றின ஆழமான பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஆனால் என்னோட பணக்கார அப்பா எனக்கு 6 பாடங்கள் மட்டும்தான் இந்த 30 வருஷத்தில் சொல்லி கொடுத்துருக்காரு. அதுவும் திரும்ப திரும்ப அதே விஷயத்தை தான் சொல்லி கொடுத்தாரு. பணக்கார தந்தை எந்த அளவுக்கு எளிமையாக சொல்லி கொடுத்தாரோ இனிமே வர வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த எபிசோட் 1ல் பணக்கார தந்தை ஏழை தந்தையோட எண்ணங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் படுதுங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த பணக்கார தந்தை ஏழை தந்தையில் எது சொன்னது சரி தவறுன்னு நமக்கு புரிஞ்சது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையையுமே மாற்றிக்கிட்டோம். அதை தொடர்ந்து நம்ம பணக்கார அப்பா என்ன சொன்னாரோ அவற்றை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அப்படி அவர் 6 விஷயங்களை என்ன சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு படிநிலைகளாக தெளிவாக நான் சொல்கிறேன். அடுத்ததாக நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பணக்காரவங்க பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க, அது எப்படி, இந்த விஷயத்தை தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் கொடுங்க. வேறு யாராவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கனாலோ அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.